ஓம் சாந்தி. VK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் 11, 2025. பகவானுடைய குழந்தைகளாகிய நாம் நிறைந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். ஈஸ்வரிய பலன்கள் மற்றும் அனைத்து பொக்கிஷங்களும் நமக்கு கிடைக்கப் பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாம் தன்னைத்தான் திருப்தி நிறைந்தவராக ஆக்கிக் கொண்டே செல்வோம். சங்கமயுகத்தின் நமது திருப்தி தன்மை என்பது அநேக ஆத்மாக்களை திருப்திப்படுத்தும். மேலும் பல ஜென்மங்களுக்கு நாம் திருப்தியாக இருப்போம். சிந்தித்து பார்ப்போம். பகவானை அடைந்த பின்பும் ஒருவர் திருப்தி அடையவில்லை என்றால், அவரது ஞானத்தை பெற்ற பின்பும் ஒருவர் திருப்தி அடையவில்லை என்றால், அவரது அன்பை பெற்ற பின்பும் அவரது சக்திகளை பெற்ற பின்பும் ஒருவர் திருப்தி அடையவில்லை என்றால், நிரம்பியவராக ஆகவில்லை என்றால் அவர் எப்போதுதான் திருப்தி அடைவார்? நன்றாக சிந்தித்து பார்ப்போம். பகவானை அடைந்த பின்பு நாம் முழுவதுமாக திருப்தி அடைந்து விட வேண்டும். அவர் நமக்காக களஞ்சியத்தை கொண்டு வந்திருக்கிறார். அளவற்ற செல்வம். 3 யுகங்கள் வரை எந்த ஒரு குறையும் நமக்கு இருக்காது. அப்படிப்பட்ட உயர்ந்த அதிர்ஷ்டம், கிரீடமும் திலகமும் சிம்மாசனமும் நமக்காக கொண்டு வந்திருக்கிறார். இந்த பலன்களை அனுபவம் செய்வோமானால் சதா திருப்தியாக இருப்போம். ஏனென்றால் எந்த ஒரு ஆத்மாவும் முழுமையான ஈஸ்வரிய பலன்களை பெறாதவரை திருப்தி அடைய முடியாது. எனவே பாபாவிடமிருந்து அனைத்து பொக்கிஷங்களையும் அனுபவம் செய்வோம். மேலும் தன்னைத்தான் திருப்தி நிறைந்தவராக ஆக்கிக் கொள்வோம். உலகாயுத ஆசைகளையெல்லாம் கடந்தவராக பாபா நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதில் திருப்தியாக இருப்போம். நாம் இருப்பதற்கு இடம் இருக்கிறது, உடுத்துவதற்கு நல்ல உடை இருக்கின்றது, உண்பதற்கு நல்ல உணவு இருக்கிறது. இவற்றில் நாம் திருப்தி அடைவோம். கூடவே சேவையின் களத்தில் என்ன சேவை கிடைக்கிறதோ அதில் திருப்தியாக இருப்போம். மரியாதை கிடைத்தாலும் சரி, குறைவாக கிடைத்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நாம் திருப்தியாக இருப்போம். எனக்கு பகவானே கிடைத்து விட்டார். அவர் தனது காரியத்தில் என்னை ஈடுபடுத்தி விட்டார். அவர் எனது வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு விட்டார். இது மிகப்பெரிய விஷயமாகும். நாம் திருப்தியாக இருப்போம். உங்களது லௌகிக வேலையில் கூட உங்களுக்கு என்ன வருமானம் கிடைக்கிறதோ, வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் என்ன வருகின்றனவோ, அவை அனைத்திலும் திருப்தியாக இருப்பதுதான் புத்திசாலித்தனமாகும். எனவே வாருங்கள், தன்னைத்தான் சோதனை செய்வோம். நமது மனம் உலகாயுத ஆசைகளின் பின்னால் அலைபாய்ந்து கொண்டிருக்கவில்லை தானே? இன்று இது வேண்டும், நாளை அது வேண்டும், இவ்வாறு நமது மனமானது ஆசைகளின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கவில்லை தானே?
இவ்வுலகில் கிடைக்கும் பொருட்களை அடைவதற்காகவே விலை மதிக்க முடியாத இந்த வாழ்க்கையை செலவழித்து வீணடித்து கொண்டிருக்கிறோமா? நாம் அனைவரும் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம். எந்த ஒரு மனிதர் சின்ன சின்ன பலன்களை பெறுவதற்காக விலை மதிக்க முடியாத தனது நேரத்தை செலவழித்து கொண்டிருக்கிறாரோ அவர் புத்திசாலி அல்ல. அவரை ஞானி என்றும் கூற முடியாது. பரமாத்ம அன்பு மற்றும் ஆசிர்வாதங்களிலிருந்தும் அவர் தொலைவாக சென்று விடுகிறார். நாம் திருப்தி நிறைந்த ஆத்மாவாக இருப்போம். வாழ்க்கைக்கு அவசியமான பொருட்கள் நம்மிடம் இருக்கின்றன. திருப்தி நிறைந்த ஆத்மாவாகி விடுவோம். இவ்வுலகில் போட்டி பொறாமைதான் இருக்கிறது. இன்னாரிடம் இத்தனை செல்வம் இருக்கிறது, என்னிடம் ஏன் இல்லை என்று பிறரோடு ஒப்பிடக்கூடாது. உங்களது குழந்தைகள் கூட நமது அக்கம் பக்கத்தவர் இத்தனை செல்வம் இருக்கிறது, உங்களிடம் ஏன் இல்லை என்று கேட்கக்கூடும். பரவாயில்லை. யாருக்கு சுயம் பகவானே கிடைத்து விட்டாரோ அவருக்கு எந்த குறையும் இருக்க முடியாது. வாழ்க்கையில் சில சோதனைத்தாள்கள் வருகின்றன. அவையும் நம்மை உறுதிப்படுத்துவதற்காகவே வருகின்றன. எனவே இந்த விஷயங்களை பற்றி அதிகமாக சிந்திப்பது, கலக்கத்தில் குழப்பத்தில் மாட்டிக்கொள்வது ஆகியவை அவசியமில்லை. எனவே வாருங்கள், நாம் அனைவரும் தன்னைத்தான் வீணான ஆசைகளிலிருந்து விடுவித்துக் கொள்வோம். மகிழ்ச்சி நிறைந்த சித்தம் படைத்தவராக ஆவோம். திருப்தி நிறைந்த ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவராக இருக்கிறார். மேலும் திருப்தியின் காரணத்தால் மகிழ்ச்சியும் அவரிடம் தானாக வந்துவிடுகிறது. ராயல் தன்மையும் வந்துவிடுகிறது. அவரது வார்த்தைகள், நடவடிக்கைகள் அவரது திருப்தி தன்மையின் அழகை பிறருக்கு வெளிப்படுத்துகின்றன. இன்று இந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். நான் திருப்தி மணியாவேன். எனக்கு பாபாவிடமிருந்து அனைத்தும் கிடைத்துவிட்டது. பாபாவுக்கு நன்றி கூறுவோம். பாபா, நீங்கள் வந்து எனக்கு அனைத்தையும் கொடுத்து விட்டீர்கள். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகள். நன்றாக உணர்ந்து பார்ப்போம். சூக்ஷ்ம உலகில் இதனை கேட்டு பாப் தாதா புன்னகைக்கின்றார். அவரது நெற்றியிலிருந்து அழகான அதிர்வலைகள் வெளிப்பட்டு என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. ஓம் சாந்தி.